Hi friends, welcome to Suvai Amirtham. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது thattapayaru சுரைக்காய் sambar எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அது கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: தக்காளி, thattapayaru, பூண்டு, சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, Sambar பொடி, சின்ன வெங்காயம், மிளகாய், தேவையான அளவு எண்ணெய், சுரைக்காய், கொத்தமல்லி இலை, புளி. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிங்க. thattapayaru வேக வச்சிடலாம். thattapayaru நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துடலாம். இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையே ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். thattapayaru வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். நம்ம அதுக்குள்ளே பூண்டு சீரகத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு சீரகத்தையும் எடுத்தாச்சு. சீரகம் நல்லா அரைஞ்சிருச்சு. பருப்பு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். thattapayaru எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை கிடஞ்சிடலாம். பருப்பு தக்காளி எல்லாமே நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வரமிளகாயை ஆட் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு சீரகத்தை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா அது தீஞ்ச மாதிரி ஆயிரும். பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுருங்க. இதில் Sambar பொடி வந்து ஆட் பண்ணிடுங்க. Sambar பொடி எல்லாத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்கிற தட்டைப்பயிரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. Sorakkai பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்ப காலத்தில் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களோட கால்களில் வந்து வீக்கம் வரும். அந்த வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்காக Sorakkai சாப்பிட சொல்லுவாங்க. இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால தான் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அதிகமாக சாப்பிட சொல்லுவாங்க. Sorakkai நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிடுங்க. ஹெல்த்தியான டேஸ்டான thattapayaru sorakkai sambar வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மண்பானையில் சமைப்போம், மாற்றத்தை உருவாக்குவோம்.